Hi friends, welcome to Missus Queen Viji channel. தடைகளை நீக்கி தொடக்கங்களுக்கு வாழ்வு தரும் விநாயக பெருமான் பார்வதி தேவி தாயின் கரங்களிலிருந்து பிறந்த அன்பின் உருவமாகவும், சிவபெருமான் அப்பாவின் அருளில் வளர்ந்தவராகவும், உலகம் முழுவதும் பக்தர்களின் மனங்களில் நம்பிக்கையை விதைக்கும் கருணையின் தேவனே விநாயகர். விநாயகரை நினைத்து வணங்கும் ஒவ்வொருவரின் மனதிலும் மகிழ்ச்சி, அமைதி செழிக்கட்டும். இன்று நாம் விநாயகப் பெருமான் எவ்வாறு உருவானார், விநாயகர் சதுர்த்தி எதனால் நாம் கொண்டாடுகிறோம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். விநாயகர் பெயரின் பொருள் வி சிறப்பு மேன்மை, வினா தடைகள், ஆயகர் நாயகர் தலைவர் தலைமை வகிப்பவர், அதாவது தடைகளை நீக்கும் தலைவர் என்று அர்த்தம். சிறந்த தலைமை தெய்வம் என்று பொருள். மற்றொரு பெயர் கணபதி. கண என்பது கோடான கோடி உயிர்கள், கணங்கள் அதாவது சிவபெருமானின் சேவகர்கள். பதி என்பது அதிபதி, நாயகர். அர்த்தம் கோடான கோடி உயிர்களின் தலைவர், கணங்களின் தலைவர். பிள்ளையார், பிள்ளை என்பது இளம் குட்டி என்றும், ஆயர் முதல்வன் நாயகர் என்றும் பொருள். இதன் அர்த்தம் பிள்ளையார் என்பது எல்லோருக்கும் செல்ல பிள்ளை போன்ற இறைவன் என்று பொருள்படும். விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாத சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படுகிறது. பிள்ளையார் தடைகளை நீக்கி வளமும் அறிவும் தருபவர். இந்த நாளில் அவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. சதுர்த்தி என்பது சந்திரன் வளர்ப்பிறை தேய்பிறை நாட்களில் வரும் நான்காம் நாள் என்று பொருள். சதுர் என்பது நான்கு என்றும் திதி என்பது நாள் என்றும் பொருள்படும். அதாவது அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்ப்பிறை நான்காம் நாள் மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை நான்காம் நாள் ஆகிய இரண்டும் சதுர்த்தி என அழைக்கப்படும். இவற்றில் விநாயகருக்கு ஆவணி மாதம் சுக்லபட்சத்தில் வரும் சதுர்த்தி மற்றும் சங்கடஹர சதுர்த்தி அதாவது தேய்பிறை சதுர்த்தி மிகவும் சிறப்பானவை. சதுர்த்தி நாள் ஏன் இவ்வளவு முக்கியம் என்றால், சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபடுவது அனைத்து விக்னங்களையும் அதாவது தடைகளையும் நீக்கி அறிவு, ஆரோக்கியம், வளம் தரும்.
சங்கடஹர சதுர்த்தி அன்றும் விரதம் இருந்து விநாயகரை பூஜை செய்வதால் சங்கடங்கள், அதாவது இடையூறு துன்பங்கள் நீங்கும். ஐந்து கரங்களை உடைய ஆனைமுகனை தமிழ் மாதங்களில் ஐந்தாவது மாதமான ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி திதி அன்று கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி ஒரு முக்கியமான விழாவாகும். விநாயகர் உருவானதை பற்றியும் விநாயகர் சதுர்த்தி நாம் ஏன் கொண்டாடுகிறோம் என்பதை பற்றியும் இனி பார்ப்போம். ஒரு நாள் பார்வதி தேவி குளிக்கச் செல்லும்போது நந்தியிடம் கதவை காவல் காக்க சொன்னாள். சிவபெருமான் அத்தகைய சமயத்தில் வரும்பொழுது யாரையும் உள்ளே விட வேண்டாம் என பார்வதி தேவி கூறியதற்கு உண்மையாக நந்தி நடந்து கொண்டாலும் சிவபெருமானிடம் மறுக்க முடியவில்லை. இதனை அறிந்த பார்வதி, நான் யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என்று கூறினேன் என பார்வதி கேட்டதற்கு சிவன், நந்தி என் சேவகன், அதோடு நான் உன் மணாளன் என்பதால் என்னை அவர் தடுக்க முடியவில்லை என்றார். நந்தியின் செயலால் கோபமடைந்த பார்வதி தேவி, நந்தி செய்ததில் தவறேதும் இல்லை, இருந்தாலும் பாதுகாவலனாக நிற்பவர் யாரையும் உள்ளே விடாதபடி அறிவாளியாகவும் பலசாலியாகவும் தனக்கென பாதுகாவலனாகவும் இருக்க வேண்டும் என பார்வதி தேவி எண்ணினார். இதை நினைத்து கொண்டே நீராடச் சென்ற பார்வதி தேவி அவர் பூசிக்கொண்டிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் பிடித்து ஒரு உருவமாக்கினார். இதனை கண்டு அவரே மகிழ்ந்து அதற்கு உயிரையும் அவரே கொடுத்தார். அவர்தான் நமது கணபதி ஆவார். இவ்வாறு உருவான கணபதி மற்றொரு நாள் பார்வதி தேவி நீராடச் செல்லும்போது நந்திக்கு பதிலாக விநாயகரை காவலுக்கு நிறுத்தினார். யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என கூறிவிட்டு பார்வதி தேவி நீராடச் சென்றார். விநாயகர் காவலுக்கு நின்றிருந்த போது அங்கு வந்த சிவபெருமான் உள்ளே செல்ல முயன்றார். சிவபெருமானை தடுத்த விநாயகர் யாரையும் அனுமதிக்க முடியாது என்றார். நான் பார்வதி தேவியின் கணவர் என்று கூறியும் அனுமதிக்கவில்லை. இதனால் கோபம் அடைந்த சிவபெருமான் கணங்களிடம் கூறி சிறுவனை அந்த இடத்திலிருந்து அகற்றக் கூறி சொன்னார். ஆனால் விநாயகர் யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்காமல் அவர்களுடன் சண்டையிட்டார். இதனை கண்ட சிவபெருமான் தன் சூலாயுதத்தால் விநாயகரின் தலையை கொய்தார். விநாயகரின் சத்தத்தை கேட்டு வந்த பார்வதி தேவி, மகாதேவா, இந்த பிள்ளை நான் உருவாக்கியவன்தான், அவனை இப்படி அநியாயமாக கொன்று விட்டீர்களே என கோபமுற்று அவனுக்கு உயிர் அளியுங்கள் என கேட்டார். அதற்கு பிரம்மதேவன், வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் தலையை எடுத்து வாருங்கள், அதை கணேசனுக்கு பொருத்தி விடலாம் என ஆலோசனை கூறினார். அவ்வாறு செய்யுமாறு சிவபெருமான் கணங்களிடம் உத்தரவிட்டார். சிவகணங்கள் பல இடங்களில் தேடி அலைந்து ஒரு யானைக்குட்டியின் தலையை எடுத்து வந்தனர். அதை பொருத்திய சிவபெருமான் கணேசனுக்கு உயிரளித்தார்.
இதனை பார்த்து யானையின் தலையை இப்படி பொருத்தி விட்டீர்களே மகாதேவா என பார்வதி தேவி கேட்டார். அதற்கு சிவபெருமான், நடப்பது எல்லாம் நன்மைக்கே. கஜமுகாசுரன் எனும் அரக்கன் அனைத்து உயிர்களையும் தேவர்களையும் துன்புறுத்தி வருகின்றான். கஜாமுகாசுரன் என்னும் அரக்கனை அழிக்க வேண்டும். அதற்கு ஆண் பெண் சம்பந்தப்படாமல் பிறக்கும் ஒருவரால் தான் முடியும். அது மட்டுமல்லாமல் கஜமுகாசுரனை வதம் செய்வோர் மனிதனாகவே பார்க்க இருக்கக்கூடாது என வரம் பெற்றுள்ளான். கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணேசனாக அவதரித்துள்ளார். இது மட்டுமல்லாமல் கணேசன் முழு முதல் கடவுளாக விளங்குவார். யார் எங்கு பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்குத்தான் முதல் பூஜையும் ஆராத்தியும் நடக்கும் என சிவபெருமான் வரம் கொடுத்தார். கஜமுகாசுரன் எனும் அரக்கனை அழிக்கத்தான் இதன் காரணத்தால் தான் கணபதி யானை முகத்துடன் காட்சியளிக்கின்றார். அதோடு முழு முதல் கடவுளாக நாம் விநாயகரை வழிபடுகின்றோம். மாகதர் என்ற முனிவருக்கும் விபுதை என்ற அரக்கிக்கும் பிறந்த மகன் கஜமுகன் எனும் அசுரன். இவன் யானை முகமும் தலையில் இரு கொம்புகளும் உடையவனாக இருந்தான். அசுரகுல குருவான சுக்கிராச்சாரியாரின் வழிகாட்டுதலின்படி சிவபெருமானின் திருநாமத்தை கூறிக்கொண்டே பல ஆண்டுகள் கடுமையான தவம் இருந்தான். அவனது தவத்தை மெச்சிய ஈஸ்வரன் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என கேட்டார். அதற்கு கஜமுகன் தன்னை மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஆயுதங்களாலோ கொல்ல முடியாதவாறு வரம் வேண்டும் என கேட்டான். அவ்வாறு இன்றி சூழ்ச்சியினால் ஒருவேளை எனக்கு மரணம் நேரிட்டாலும் எனக்கு மற்றொரு பிறவி கிடைக்கக்கூடாது என கேட்டார். கஜமுகனின் வேண்டுதலை ஏற்ற ஈஸ்வரன் கேட்ட வரத்தினையும் கொடுத்தார். சிவபெருமானின் பக்தனான கஜமுகாசுரன் சிவனிடம் வரம் பல பெற்றதனால் தலைக்கணம் கொண்டு தேவர்களை பல வழிகளில் துன்புறுத்தி வந்தான். கஜமுகாசுரனை பார்க்கும்போது எல்லாம் தேவர்களை தோப்புக்கரணம் போடச் சொல்லி துன்புறுத்தினான். ஆயிரத்தி எட்டு முறை போட வேண்டும் என கூறி வற்புறுத்தினான். மனிதர்களாலோ விலங்குகளாலோ ஆயுதங்களாலோ யாரும் கொல்ல முடியாதபடி கஜமுகாசுரன் வரம் பெற்றிருந்ததால் தேவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் சிவபெருமானிடம் சரணடைந்தனர். யானை முகத்தோடும் மனித உடலோடும் இருந்த விநாயகரை அசுரன் கஜமுகாசுரனை வதம் செய்ய அனுப்பி வைத்தார் சிவபெருமான். விநாயகருக்கும் கஜமுகாசுரனுக்கும் கடும் போர் நடந்தது. விநாயகர் தமது அம்புகளால் கஜமுகனின் படைகளையும் தேர் மற்றும் ஆயுதங்களையும் நொடியில் வீழ்த்தி அழித்தார். ஆனால் விநாயகரின் ஆயுதங்களினால் அந்த அரக்கனை அழிக்க முடியவில்லை. அப்போதுதான் சிவபெருமான் கூறியது நினைவுக்கு வந்தது.
கஜமுகாசுரனை ஆயுதங்களினால் கொல்ல முடியாது என்பதை நினைவுக்கு வந்து விநாயகர் சற்றும் தாமதிக்காமல் தனது வலது தந்தத்தை முறித்தெடுத்தார். கஜமுகனை நோக்கி வேகத்துடன் வீசினார். பல்லாயிரம் சூரியர்களின் ஆற்றலுடன் விநாயகரின் அந்த தந்தம் கஜமுகனை தாக்கியது. சமநிலை இழந்து வீழ்ந்த அந்த அரக்கன் ஒரு மூஞ்சூறாக மாறி பிள்ளையாரை கொல்ல ஓடி வந்தான். ஆனால் விநாயகர் தமது ஞானக்கண்ணால் தெய்வீக சக்தியால் அவனை பார்த்தார். உண்மை அறிவு பெற்ற அந்த மூஞ்சூறு பிள்ளையாரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கியது. விநாயகர் அன்புடன் அதையே தமது வாகனமாக்கி கொண்டு அருளினார். இதனால் அனைவரும் சுபிட்சம் பெற்றனர். தேவர்கள் விநாயகருக்கு தோப்புக்கரணம் போட்டு தமது நன்றியை தெரிவித்தனர். அன்று முதல் ஆவணி மாத சதுர்த்தி விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடப்படுகிறது. இவ்வாறு தோப்புக்கரணம் போட்டால் விநாயகர் மகிழ்ந்து அருள் புரிவார். சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்த முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் செய்து சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடன் வைத்து கொண்டார். அதுபோல விநாயகர் கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்து மூஞ்சூரை வாகனமாக்கி தன்னுடன் வைத்து கொண்டார். தமிழ்நாட்டின் பல்வேறு கோவில்களிலும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. பிள்ளையார்பட்டியில் உள்ள கற்பக விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவின் முக்கிய அம்சமாக கஜமுகா சூரசம்ஹாரம் நடைபெறுகிறது. இங்கு பத்து நாட்கள் வெகு சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்படுகிறது. நாமும் விநாயகர் சதுர்த்தியன்று விநாயகரை ஒவ்வொருவரின் வீட்டிலும் வழிபாடு செய்கின்றோம். விநாயகரை வழிபடுவது மிகவும் எளிமையானது. அருகம்புல் சாத்தி வழிபட்டாலே அவர் மனம் மகிழ்வார். மேலும் எருக்கம்பூ மாலை சூட்டினாலும் வரம் தருவார். விநாயகர் சதுர்த்தியன்று விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம் செய்து பழங்கள் வைத்து வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தியன்று விநாயகர் அகவல், விநாயகர் மந்திரம், விநாயகரின் நூற்றி எட்டு போற்றி ஆகியவற்றை பாராயணம் செய்வது நம் வீடுகளில் நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிக்கும். விநாயகர் சதுர்த்தியன்று விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் விசேஷமாகும். இன்றைய விநாயகர் சதுர்த்தி வழிபாடு நம் வாழ்க்கையின் தடைகள் அனைத்தும் நீங்கி தொடக்கங்கள் அனைத்தும் வெற்றியாகட்டும். எல்லோருக்கும் அன்பான விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Be positive, be happy. Thank you.